Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன குழம்புனா மட்டன் குழம்பும் மட்டன் கிரேவி. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு நல்லா கிரேவி பதத்தில் தான் குழம்பு செய்ய போகிறேன். நல்லா மட்டன் சுக்கா மாதிரி வறுவல் ஒன்று பண்ண போகிறேன். ஒரு கிலோ மட்டன் எடுத்துட்டு இருக்காங்க, அதுலேயே செஞ்சு காட்டுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அக்கா மட்டன் ஏதாவது செஞ்சு கொடுங்க காமிங்கக்கா அப்படின்னீங்க. நம்ம சேனல் நிறைய மட்டன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டு மசாலா வச்சு செய்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு மில் மிளகாத்தூள் பாருங்க பாருங்கள் வீடியோவை. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி மசாலா அரைச்சி செய்யணும்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே தொடர்ந்து நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது உங்களுடைய சப்போர்ட்டில் மேலும் மேலும் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போனோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பும் மட்டன் வறுவல் சுக்காவும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே நமக்கு ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா க க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் ரத்த பொரியல் பண்ணிக்கிறேன். ரத்தமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க கொஞ்சமாக, அதையும் பொரியல் பண்ணிடலாம். இப்போ மட்டனுக்கு வந்து நம்ம மொதல் வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடலாம். குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து விட்டுறலாம். தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துருங்க, போதும் இந்த அளவுக்கு தண்ணி. இப்போ குக்கரை நம்ம அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டுறலாம். இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம மட்டன் குழம்புக்கு என்னென்ன வேணுமோ அதை வறுத்துக்கிடலாம். வறுக்கிற ஜாமான் வறுத்துட்டு வதக்கி அரைச்சிடலாம். இப்போ மட்டன் குழம்புக்கு நம்ம வந்து என்னென்ன போட்டு நம்ம வத வதக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து வதக்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் விட்டுக்கிடலாம். ஏன்னா நம்ம குழம்பு தூள் போட்டு செய்கிறதுனால எந்த ஜாமான் வறுக்க ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் போடுவேன். அந்த பொருள் போட்டாதே அந்த மட்டன் குழம்புக்கே அவ்வளோ ருசியாக இருக்காது. என்னதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் சேர்க்க வேண்டிய பொருள் ரெண்டே பொருள். இந்த மாதிரி போட்டு நம்ம வீட்டு குழம்பு தூள் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு கசகசா சேருங்க. மெயினாக கசகசா போட்டிங்கன்னா மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும் கசகசா. இங்கே சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நான் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அதிலே வந்து கொஞ்சமாக நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து செய்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும் இந்த மட்டன் கிரேவியும் குழம்பும் வறுவலும். இங்கே வந்து பூண்டு ஒரு பத்து இருபது பல்லு பூண்டு, கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியும் தேங்காயும் சேர்க்க போகிறோம். இப்போ கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா வறுத்துருங்க. இந்த ரெண்டு ஜாமானை மட்டும் சேருங்க, நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் மட்டன் குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வறுத்து அரைச்ச மசாலாவெலாம் இருக்குது, அதுலலாம் போய் நீங்கள் மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பொருளும் போட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, இதில் ஒரே ஒரு தக்காளி, தேங்காய் அவ்வளோதையும் போட்டு நான் மட்டன் குழம்பு செய்வேன். ஆனால் மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அது மாதிரி அக்கா நீங்கள் சொல்கிற விதம் சூப்பராக இருக்கும், உங்கள் குரல் நல்லா இருக்குது அப்படின்றீங்க, அதுக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
உங்கள் வீட்டுக்காரையும் காட்டுங்கக்கா வீடியோவில் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு வரமாட்டாங்க, அவங்க தான் வீடியோ எடுக்கிறது, ஆனால் வீடியோவுக்கு வரமாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் ரீச் ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். அவர் என்ன வேலைக்கா பார்க்குறான்னு கேட்டீங்க, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி எத்தனாவது படிக்கிறாங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. ப்ளஸ் டூ படிக்கிறான் தம்பி. ஃபோன் அடிச்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேன் அவங்களுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை இருந்ததுனால மதியத்துக்கு மேலே மூணு மணிக்கு மேலே தான் இப்போ மட்டன் எடுத்துகிட்டு வந்தார். இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்கிறேன். எல்லாரும் காலையிலே செஞ்சுருக்கோம். காலையில் இட்லி ஊற்றி சாம்பார் வச்சு அவங்களுக்கு வேலைக்கு கொடுத்து விட்டேன். பசங்க இன்னைக்கு வீட்டில் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ மதியானம் ஒரு மூணு மணிக்கு தான் மட்டன் எடுத்துட்டு வந்தாங்க. அதனால இன்னைக்கு மட்டன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு சாதம் ஒரு டம்ளர் மட்டும் சாதம் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் பேசிகிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாதியிலே கட் பண்ணிட்டேன். தம்பி வந்து ப்ளஸ் டூ படிக்கிறேன். நிறைய கேட்டிருந்தீங்க உங்களுக்கு எத்தனை பையன் காண்டி எங்கள் வீட்டுக்காரர் ரிப்பீட் பண்ணுறாரு. உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் திருப்பி இப்போ எல்லாத்துக்குமே பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. கண்டிப்பாக வீடியோவில் தம்பி பையன், எனக்கு ரெண்டு பசங்க, பையன் ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பசங்க. பையன் பெரிய பையன், சின்ன பொண்ணு எட்டாவது படிக்குது, தம்பி பன்னெண்டாவது படிக்கிறேன். நிறைய கேட்டிருந்ததுனால அந்த கொஸ்டின்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமைச்சுக்கிட்டே ஒவ்வொன்றா பேசலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பழம் சேர்த்துலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் நான் சேர்க்குறேன். தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒன்று மட்டும் சேருங்க. ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரே பழம் போதும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப பழம் சேர்த்தோம்னா கொஞ்சம் புளிப்பு அடிக்கும் மட்டன் குழம்பு. இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு தேங்காய். இப்போ போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு வணக்கம் வதக்கிடுங்க. இப்போ நல்லா ஆற வச்சு இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்து நம்ம மொதல் ரத்த பொரியல் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். மொதல் ரத்த பொரியலுக்கு வந்து கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும், ரத்த பொரியல் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து மட்டன் வந்து மூணு விசில் வந்துருச்சு. இன்னொரு மூணு விசில் வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கட்டும். ரத்த பொரியலுக்கு உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா அதிலே கொஞ்சம் உப்பு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிட்டு இங்கே வந்து த ரத்தத்தை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். இதை இன்னொரு நாளைக்கு வந்து நல்லா அவிச்சு இதை நல்லா பொடி மாசு மாதிரி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ரத்தத்தை வந்து இப்போ நல்லா இப்படி பிசைஞ்சிடணும். பிசைஞ்ச பிறகு அப்படியே ஊற்றல. ரொம்ப தண்ணியாட்ட பிசைய வேணாம், சும்மா இப்படி இப்படி பிசைஞ்சோம்னா நல்லா திரு திரும்பி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து நான் குக்கரில் விசில் வந்துருச்சு. நான் ஆறு ஏழு விசில் வரைக்கும் விட்டு அந்த பக்கம் நான் சாப்பாடு வச்சு விட்டேன் ஒரு டம்ளர் அளவுக்கு. இந்த பக்கம் வந்து ரத்த பொரியல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஊற்றிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட வேண்டாம், ஏன்னா ரத்தத்தில் உப்பு இருக்கிறதுனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி வத்திரணும். வத்தினதுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறி விட்டு இதில் வந்து கொஞ்சமாக மிளகு சீரகம் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மிளகு சீரகத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து மிளகு சீரகம் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிறணும். ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுக்கணும். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இந்த ரத்த பொரியலுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நல்லா நம்ம கிளறிடலாம். இப்போ நல்லா கிளறிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் போட்டு மல்லித்தழை சேர்த்து நம்ம இறக்கிட்டோம்னா நமக்கு ரத்த பொரியல். உப்பே சேர்க்கல, ஏன்னா உப்பு இருக்குது நல்லாவே, அதனால உப்பு சேர்க்கலை. நீங்கள் பார்த்துட்டு சேருங்க. ரத்த பொரியலுக்கு மேக்ஸிமம் உப்பு சேர்த்துறாதீங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ நல்லா திரு மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மட்டன் வறுவல் பார்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு ரத்த பொரியல் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அஞ்சே நிமிஷத்துல ரத்த பொரியல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா டக்குன்னு ரத்த பொரியல் செஞ்சிடலாம். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு இப்போ வந்து நம்ம மட்டன் வறுவல் மொதல் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டன் வறுவல் பண்ணிடலாம். மொதல் நல்லா சுக்கா மாதிரி வறுவல் பண்ணிடலாம். இந்த பக்கம் சாதம் கொதிச்சுட்டு இருக்கு, இந்த பக்கம் மட்டன் வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம மட்டன் வறுவலுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். மட்டன் வறுவலுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க கடுகு. கடுகு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நான் கடுகு சேர்ப்பேன். கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம், லைட்டாக தான். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் சேருங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வறுவலுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும் சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் போட்டோம்னா இனிப்பாக இருக்கும், அதனால நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்ண வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரே ஒரு வர வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ மட்டன் பாருங்கள், இங்கே நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மட்டன் வெந்ததுனால இது நம்ம பாதி வந்து வறுவலுக்கு எடுத்துக்கலாம், பாதி குழம்புக்கு. இப்போ கொஞ்சமாக நம்ம வறுவலுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வெந்துருச்சு மட்டன் வந்து. இப்போ பாதி வந்து நான் வறுவலுக்கு எடுத்துக்கிறேன். பாதியை வந்து நான் மட்டனை வந்து வறுவலுக்கு எடுத்துகிட்டு இப்போ வறுவல் அப்படியே சேர்த்துலாம். தண்ணியோடையவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே இப்போ சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம வீட்டு கரம் மசாலா தூள், இப்போ வந்து குழம்பு தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ நம்ம வீட்டு மசாலா தான் எல்லாமே சேர்த்துருக்குது. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். இந்த தண்ணியில் வேறு தண்ணி சேர்க்க வேணாம், இதே அளவு தண்ணி போதும். அப்போ தான் நம்ம வந்து வறுவலுக்கு சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்துடக்கூடாது, அந்த கறி தண்ணியிலே வேகட்டும். இப்போ கொஞ்சம் வெந்து வெந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கலான்னு பார்த்துலாம். நல்லா மூடி வச்சு நல்லா வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மட்டன் சுக்காவுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டு மசாலா போட்டு நம்ம வீட்டு மசாலாவே சேர்த்து செஞ்சு பாருங்க. வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. அது மட்டும் சேர்த்து கொஞ்சம் மிளகு சீரகம் தட்டி போட்டு இறக்கி நல்லா பெப்பர் தூள் அது மாதிரி போட்டு மல்லித்தழை போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கார பசங்களாம் சூப்பராக இருக்குங்குவாங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம், நம்ம அரைச்சி வச்சுக்க வதக்கி அரைச்சி பாருங்க, அந்த சாந்து கொஞ்சம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம குழம்புக்கு அரைச்சது கொஞ்சமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இவ்வளோதான் போட்டிருக்கு, வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியில் கொஞ்சமாக நம்ம சீரகமும் மிளகும் நம்ம தட்டி வச்சிருக்கிறோம், அதை மட்டும் போட்டு மல்லித்தழை போட்டு நான் ஆஃப் பண்ணிடுவேன். மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரங்க நமக்கு மட்டன் சுக்காவும் ரெடி ஆயிரும். இன்னும் அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. நம்ம விசில்ல நல்லா விசில் விட்டுட்டோம், ச கறியை வந்து நல்லா வேக விட்டுட்டோம். அதனால ரொம்ப தண்ணி ஊற்றி வேக விட்டுறக்கூடாது. இப்போ நல்லா வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கறியில் மட்டும் தான் உப்பு சேர்த்தோம், அந்த வெங்காயம் அதுக்குள்ளே உப்பு சேர்க்கல, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறி விட்டு நம்ம மிளகு சீரகம் தட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும் மிளகு சீரகத்தை. இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும். நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நான் செய்து காட்ட விட நான் செஞ்சதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் சுக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்திடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம மட்டன் குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடும் வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். நம்ம வடிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும் சாப்பாடு வந்து. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம மட்டன் குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது நல்லா வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாங்க, வெங்காயம் நல்லா க வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்துடணும் வெங்காயம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு மட்டனை சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு விட்டு சேருங்க. தண்ணியோடய சேர்த்துருங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து விட்டுறலாம். போட்டுக்கிறேன். இப்போ கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. அப்போ தான் மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும். வெந்தது அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா கலராக இருக்கும் குழம்பு சூப்பராக. இப்போ எல்லாமே கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க சாந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சிருக்க சோம்பு கசகசா மெயினாக சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அப்படியே சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மல்லித்தழை சேர்த்தா சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்புங்க ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம மல்லித்தழை சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மட்டன் குழம்புங்க பாருங்கள். இப்போ மட்டன் குழம்புக்கு நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். இங்கே வந்து நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரத்த பொரியல், சாதம் எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே சாதமும் போட்டுடலாம். இப்போ மட்டன் வறுவலும் ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ ரத்த பொரியலும் ரெடியாக இருக்குது. இங்கே இந்த சாப்பாடு இப்போ போட்டுடலாம். நல்லா சுட சுட சோறு, நல்லா சாப்பாடு போட்டு நல்லா இங்கே பக்கம் மட்டன் குழம்பு, நல்லா நல்லி எலும்போடு போட்டு மட்டன் குழம்பு. இங்கே வந்து மட்டன் வறுவல், நல்ல மட்டன் வறுவல். இங்கே வந்து ரத்த பொரியல், நல்லா ரத்த பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்லா சுட சுட மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரத்த பொரியல். இதே மாதிரி கண்டிப்பாக நம்ம வீட்டு மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி பாருங்க. மறக்காம சீக்கிரம் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம். அதுக்கப்புறம் ஒன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சில்வர் பட்டன் வாங்கணும். அதுக்கெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு வேணும். என்னையும் மென்மேனா நீங்கள் வளர்த்து விடுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட கேட்குறது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.